வணக்கம் மக்களே, வலிமை ஐஏஎஸ் அகாடமியிலிருந்து நான் உங்கள் பிரேம். கோவையின் வலிமை ஐஏஎஸ் அகாடமி இப்பொழுது திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் உங்களுக்காகவே ஆஃப்லைன்ல ஒரு பிரான்ச் நாங்க தொடங்கியிருக்கோம். 2023ல TNPSC Group 1, Group 2, Group 4 foundation கோர்ஸுக்கான அட்மிஷன் உடுமலை பிரான்ச்ல நடைபெறுகிறது. உங்கள் அனைவரையும் நாங்கள் நேரில் சந்திக்க ஆவலுடன் இருக்கிறோம். நிச்சயமாக உங்களுடைய அரசு பணி கனவை நாங்கள் நிறைவேற்றி தருவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் சந்தோஷ், வலிமை ஐஏஎஸ் அகாடமியிலிருந்து. நம்ம இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 6 மார்க் கொஸ்டினை எப்படி சார் அப்ரோச் பண்றது அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். நம்ம வலிமை டெஸ்ட் பேட்ச் குரூப் 2 மெயின்ஸுக்கான வலிமை டெஸ்ட் பேட்ச்ல இருந்து ஒரு கொஸ்டினை நான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி நம்ம இதே வலிமை டெஸ்ட் பேட்சோட கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் அப்படிங்கிற கொஸ்டின் பார்த்திருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஆன்சர் ரைட்டிங் வந்து நம்ம பார்த்திருந்தோம். ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் பத்தி ஒரு 12 மார்க்ல எப்படி எழுதலாம் அப்படிங்கறத நேற்று வீடியோல பார்த்திருந்தோம் இல்லைங்களா? அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா முன்னாடி போய் பார்த்துட்டு வந்துருங்க பிளேலிஸ்ட்ல. நீங்க இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு டெய்லி இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வலிமை ஐஏஎஸ் அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு வீடியோல நம்ம ஒரு 6 மார்க் கொஸ்டின், நம்ம வலிமை டெஸ்ட் பேட்சோட ஒரு 6 மார்க் கொஸ்டின் கேள்வியை எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கறத டீடைலா பார்க்கலாம். சரிங்களா? இப்போ 6 மார்க் அப்படின்னாலே நம்ம எத்தனை லைன்ஸ் எழுதணும்? ஒரு 14ல இருந்து 16 லைன்ஸ் வரைக்கும் எழுதணும் இல்லைங்களா? நம்ம ஒரு 14ல இருந்து 16 லைன்ஸ் 50 வார்த்தைகளுக்கு மிகாமல் எழுத வேண்டும் அப்படிங்கறத நம்ம கண்டிஷன். அப்ப நம்ம இதுக்கு முன்னாடி என்ன பார்த்திருந்தோம்? கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசமோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, ஓகேங்களா? கூட்டுறவு கூட்டாட்சி தத்துவத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கறத பார்த்திருந்தோம் இல்லைங்களா? அதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வலிமை டெஸ்ட் பேட்சோடது. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, write about the state police administration, மாநில காவல்துறை நிர்வாகம் பற்றி எழுதுக அப்படிங்கறத கேள்வி. சரிங்களா? அப்ப அந்த கொஸ்டினை எப்படி அப்ரோச் பண்ணும் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? மாநில காவல்துறை நிர்வாகம் பற்றி எழுதுகன்னு கொடுத்திருக்காங்க. அதுல எதுவுமே எக்ஸ்பிளிசிட்டா மென்ஷன் பண்ணல. நேற்று கொஸ்டின்ல பார்த்தோம் அப்படின்னா இம்பார்ட்டன்ஸ் மட்டும் தான் எழுத சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப அந்த இடத்துல இம்பார்ட்டன்ஸுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா எழுதுகன்னு கொடுத்துட்டாங்க. அப்ப அதை பத்தி என்ன வேணாலும் எழுதலாம் ஓகேங்களா? அப்ப அந்த இடத்துல ஸ்டேட் போலீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் இடத்துல என்ன வேணாலும் எழுதலாம். இதுலயும் நீங்க வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். ஜெனரலா கேட்கும் போது வெறும் ஸ்டேட் போலீஸ் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்க வேற மாதிரி எழுதலாம். இங்க அதோட அட்மினிஸ்ட்ரேஷன் பத்தி கேட்டிருக்காங்க. அப்ப அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை எழுதணும். இப்போ ஜெனரலா ஸ்டேட் போலீஸ் சர்வீசஸ் பத்தி எழுதுங்கன்னு சொன்னா அதோட ரோல் என்னன்னு எழுதலாம், அதோட அப்ஜெக்டிவ் என்னன்னு எழுதலாம், அதாவது அதோட நோக்கம் என்ன, அவர்களோட கடமை என்ன, ஒவ்வொரு ஸ்டேட் போலீஸும் எப்படி இருக்கு அப்படிங்கிற வித்தியாசத்தை எல்லாம் நீங்க காட்டலாம். இங்க நமக்கு என்ன கொடுத்திருக்காங்க? அட்மினிஸ்ட்ரேஷன். அப்ப அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி நடக்குது, யாரு கண்ட்ரோல் பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்க ஆன்சர்ல காட்டணும். சரிங்களா? அப்போ அதை தான் வந்து அந்த அப்ரோச், ஒரு கொஸ்டின் எப்படி அப்ரோச் பண்ணுங்கிற அந்த வித்தியாசம். சரிங்களா? இப்ப ஜெனரலா ஸ்டேட் போலீஸ்னா என்ன சார்? ஸ்டேட் போலீஸ் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கு இல்லைங்களா? நமக்கு concurrent list, central union list, state லிஸ்ட்னு இருக்கு இல்லைங்களா? அப்போ போலீஸ் அப்படிங்கிற விஷயம் ஸ்டேட் லிஸ்ட் அப்படிங்கிற இடத்துல வருது. அப்ப அந்த ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய விஷயங்கிறதுனால 28 மாநிலங்களும், ஓகேங்களா, நம்ம இந்தியாவில் இருக்க 28 மாநிலங்களும் சில யூனியன் பிரதேசங்களும் அவரவருக்கான ஒரு போலீஸை உருவாக்கி காவல்துறையை உருவாக்கி வச்சிருக்காங்க. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டை வச்சிருக்காங்க. எப்படி சார் ரன் ஆகுது? அவங்கவுங்களோட ஹோம் மினிஸ்ட்ரி, போலீஸ் மினிஸ்ட்ரி கீழே நம்ம இதுல சீஃப் மினிஸ்டர் MK Stalin வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை வச்சிருக்காரு. அப்ப அவருக்கு கீழே ஒரு செட்டப் இயங்கும். அந்த அட்மினிஸ்ட்ரேஷனை எழுதி பழகுங்க. சரிங்களா? அதுக்கு கீழே நம்ம டைரக்டர் ஜெனரல் டிஜிபி இருக்கார் இல்லையா, பேர் என்னங்க? சைலேந்திர பாபு. அப்ப அவரு எப்படி எழுதுவார்? அவருக்கு கீழே தான் அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ் வருது, லா அண்ட் ஆர்டர் டிபார்ட்மெண்ட். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உள்ள என்னென்ன department, special units, crime branch, CID இருக்கு, அந்த மாதிரி புலனாய்வுத்துறை இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி வெவ்வேறு டிராபிக் டிபார்ட்மெண்ட் இருக்கு. அப்போ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் எப்படி இயங்குது அப்படிங்கறது எழுதணும். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் என்ன ரேங்க், ஸ்டார் குத்திருப்பாங்க இல்லைங்களா, அந்த ரேங்க் என்ன அப்படின்னு விக்கிபீடியால போங்க, எல்லாமே உங்களுக்கு இருக்கு. அப்போ அந்த மாதிரி தான் உங்களோட இந்த கொஸ்டினுக்கான அப்ரோச் இருக்கணும். சரிங்களா? எழுதும் போது இப்போ டிஜிபியோட பேரை நீங்க பாக்ஸ் போட்டு சைட்ல டிஜிபி சைலேந்திர பாபு அப்படின்னு போட்டுடலாம். அவர் தான் ஹெட், அது கீழே ஒவ்வொருத்தரும் பிரிஞ்சு கிளைகளா வருவாங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்க இந்த கேள்வியில காட்டணும். சரிங்களா? இதுதான் வந்து அப்ரோச். ஓகேங்களா? இப்ப நீங்க ஸ்டார் ரேங்க்ஸ் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, மத்தவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? என்னென்ன ஸ்டார் ரேங்க்ஸ் இருக்கு, அவங்களோட இன்சிக்னியா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதாவது ஒவ்வொரு போலீஸோட இன்சிக்னியா, போலீஸ் கான்ஸ்டபிள் இருந்து டிஜிபி வரைக்கும் இருக்க ரேங்க்ஸ் ஒவ்வொன்றும் விக்கிபீடியாலே இருக்கு. கூகுள்ல சர்ச் பண்ணாலே போதும், உங்களுக்கு காட்டும். ஓகேங்களா? அப்ப அது என்னென்ன அப்படிங்கறத நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, மத்தவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். எத்தனை இன்ஸ்பெக்டர் ஜெனரல்ஸ் தமிழ்நாட்டுல இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் கமெண்ட் பண்ணுங்க, அதுவும் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? இப்ப குள்ளநரி கூட்டம் படத்துல பாத்தீங்கன்னா அவரு சொல்லுவார் இல்லையா, என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு போலீஸ் அப்படிங்கிறது லா அண்ட் ஆர்டர் மட்டும் இல்ல, பல டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு, புலனாய்வுத்துறை, குற்றப்பிரிவுத்துறை, அந்த மாதிரி நிறைய சொல்லுவார் இல்லைங்களா? அப்ப அதுவும் நமக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு பாயிண்ட் தான். அப்ப அதுல இருக்க டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அவர் என்னென்ன சொல்றாரோ அதை எழுதலாம் ஆன்சர்ல. அவர் பொய்யா எதுவும் சொல்லலையே, கரெக்டான விஷயத்தை தானே சொல்றாரு. அப்ப அதை யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி தான் இந்த ஸ்டேட் போலீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன்ங்கிற விஷயத்தை நீங்க அப்ரோச் பண்ணணும். சரிங்களா? இன்னும் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோஸ்ல ஒவ்வொரு கொஸ்டினையும் எப்படி எல்லாம் அப்ரோச் பண்ணலாம், எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிற விஷயத்தை டீடைலா சொல்றோம். அது உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி டெஸ்ட் பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே வலிமை IAS அகாடமியோட நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, உடனே கால் பண்ணுங்க. இன்னும் நீங்க நேர்ல வந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா வலிமை IAS அகாடமியோட உடுமலை பிரான்ச்சுக்கு வாங்க, மெட்டீரியல்ஸ் அண்ட் டெஸ்ட் பேட்சை வாங்கிட்டு போங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.